கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள பட்டலப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற எருது விடும் திருவிழாவினை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் கொடியசைத்து துவங்கி வைத்தார். மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்த காளைகளை ஏராளமானோர் குவிந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பட்டாளப்பள்ளி கிராமத்தில் பொங்கல் விழாவினை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் ஓசூர், பேரிகை, தளி, அஞ்செட்டி, மத்தூர், ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, சூளகிரி, பாகலூர், பேரிகை, கப்பல்வாடி, ஊத்தங்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. இந்த எருதுவிடும் விழாவினை கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கொடியசைத்து துவங்கி வைத்தார். பின்னர் தமிழக அரசின் விதிமுறைக்கு உட்பட்டு எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பின்னர் வாடிவாசல் வழியாக ஒவ்வொரு எருதுகளும் அவிழ்த்து விடப்பட்டது. பின்னர் வாடிவாசலில் இருந்து மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்த எருதுகளை இளைஞர்கள் கைத்தட்டியும் கோஷமிட்டும் உற்சாகப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சத்தி இருபதாயிரமும், இரண்டாவது பரிசாக ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக ஒரு லட்சம் எனவும் அறுபத்தி ஒரு பரிசுகள் பல்வேறு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த எருதுவிடும் விழாவினை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கண்டு கண்டுகளித்தனர். இந்த விழாவின் போது காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சேகர், மாநில இளைஞரணி காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு, தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், வட்டார தலைவர் நஞ்சுண்டன், ஊராட்சி மன்ற தலைவர் ஹரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். இதேதானா இதேதானா? ஆ ஆ ஆ ஆ சரி சரிம்மா. இப்போ எங்க வாங்க? எட்டு எண்பத்தி ரெண்டு.
ஆஹா,
நான்கு ஆட்டம் நான்கு ஆட்டம் ரெண்டாவது ரவுண்டு கடைசி முறையாக, இறுதி முறையாக, மூன்றாவது முறையாக வருகின்ற. ஆஹா, ரைட்டு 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 ரைட்டு.